அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 16வது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக சாபத்துக்கு உள்ளாகி நம்மை மீட்டுக் கொண்டார் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையிலே சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தம் இரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை பெற்று தந்தார், நமக்கு ரட்சிப்பை பெற்று தந்தார் என்று புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற விலையேற பெற்ற இரத்தத்தை விலையாக கொடுத்துதான் பரலோக பிதா நம்மை மீட்டு எடுத்தார் என்று புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 19ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவால் அன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பு இல்லை. நாம் மீட்பு பெறுவதற்கு வானத்தின் கீழ் இயேசுவின் பெயரை தவிர வேறு எந்த பெயரும் நமக்கு கொடுக்கப்படவில்லை என்று புனித பேதுரு சொல்வதாக திருத்தூதர் பணிகள் நூல் 4ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நானே வழி, என் வழியாகத்தான் நீங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். என் வழியாகத்தான் நீங்கள் விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற முடியும். என் வழியாகத்தான் நீங்கள் தந்தையாம் கடவுளிடம் வந்து சேர முடியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு வழியாகத்தான் நாம் மீட்பு பெற முடியும். இயேசு வழியாகத்தான் நாம் ரட்சிப்பு பெற முடியும். இயேசு வழியாகத்தான் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்பதை நன்கு உணர்ந்த பவுல் இயேசுவே மீட்பளிக்கும் கடவுளின் வல்லமையாக விளங்குகிறார் என்று இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்ல விரும்புகிற கருத்து என்ன? நமக்கு கொடுக்கிற சிந்தனை என்ன? இயேசு வழியாகத்தான் எல்லா மக்களும் மீட்பு பெற முடியும். இயேசு வழியாகத்தான் எல்லா மக்களும் ரட்சிப்பு பெற முடியும். இயேசு வழியாகத்தான் எல்லா மக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வதால், இயேசுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமையாக விளங்குவதால், இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவித்து எல்லா மக்களும் மீட்பு பெறும்படியாக நற்செய்தி பணி நாம் ஆற்ற வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் செல்லும் இடமெல்லாம் இயேசுவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து எல்லா மக்களும் இயேசு வழியாக மீட்பு பெறும்படி செய்வோம். அதிலும் குறிப்பாக இயேசுவை பற்றி அறியாத பிற இனத்து மக்களுக்கு இயேசுவை பற்றி அறிவித்து அவர்களும் இயேசு வழியாக மீட்பு பெறும்படி செய்வோம். இவ்வாறு நாம் செல்லும் இடமெல்லாம் இயேசுவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து அவர்கள் அனைவரும் இயேசு வழியாக மீட்பு பெறும்படி செய்து அவர்கள் அனைவரும் இயேசுவுக்கு சொந்தமாக்கும் நற்செய்தி பணியை இந்த உலகில் நாம் செய்யும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு வழியாக மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்ட நாம் இயேசுவை பற்றிய நற்செய்தி உலகமெங்கும் எடுத்துச் செல்லுவோம். இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவிப்போம். எல்லா மக்களும் இயேசு வழியாக மீட்பு பெறும்படி செய்து எல்லா மக்களையும் நாம் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். அப்பொழுது பரலோக பிதா நம்முடைய இந்த நற்செய்தி பணி நிமித்தம் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசு வழியாக மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு இயேசு வழியாக மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்ட நாங்கள் செல்லும் இடமெல்லாம் இயேசுவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து அவர்களும் இயேசு வழியாக மீட்பு பெறும்படி செய்து இந்த உலகில் உள்ள எல்லா மக்களையும் இயேசுவுக்கு சொந்தமாக்கி ஆத்தும அறுவடை நாங்கள் செய்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து அப்பா இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.